ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாக எழுதுகிறார். 1 கொரிந்தியர் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 23வது வசனத்துல எப்படி அவர் ஆரம்பிக்கிறார் பாருங்க. First Corinthian chapter 1 verse 23 ஆரம்பிக்கும் பொழுதே நாங்களோ என்று ஆரம்பிக்கிறார். ஒரு பெரிய வித்தியாசத்தை அங்கு காண்பிக்கிறார். வி அப்ப என்ன அர்த்தம்? வேற சிலர் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். நாங்களோ என்ன பண்றோம்? சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். எந்த இயேசு கிறிஸ்துவை நாம் இன்றைக்கு பிரசங்கிக்கிறோம்? கவர்ச்சியான இயேசு கிறிஸ்து வேதாகமத்தில் இருக்கிறார். விரும்பப்படாத இயேசு கிறிஸ்துவும் வேதாகமத்தில் இருக்கிறார். கவர்ச்சியான இயேசு கிறிஸ்து அநேகர் அவர் பின்னாடி போறதற்கு காரணமாய் இருந்தார். அவர் பின்னாடி ஆயிரக்கணக்கான மக்கள் போனாங்க. ஏன் போனாங்கன்னு நமக்கே நல்லா தெரியும். 5000 பேருக்கு சாப்பாடு கொடுத்த உடனே அடுத்த நிமிஷம் ஊர்ல இருக்கிற எல்லா கூட்டமும் அவர் பின்னாடி தான் நின்னுச்சு. பார்ப்பதற்கு அவர் செய்த செயல் கவர்ச்சிகரமா இருந்தது. ஒரு பெரும் கூட்டம் பின்னாடி போனாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஏரோதுவை ராஜாவாக நம்பிக்கொண்டிருந்த அந்த கூட்டத்தார் இயேசு கிறிஸ்துவினுடைய செயலால் இவரை ராஜாவாக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி ராஜாவாக்குவதற்கு ஆயத்தமா இருந்தார்கள். அவர் நினைத்திருந்தால் ராஜாவாக மாறி இருக்க முடியும். ஊர்ல இருக்கிற எல்லா கூட்டமும் அவருடைய கவர்ச்சிகரமான அந்த அற்புதத்தை பார்த்து இவரை ராஜாவா மாத்திரலான்னு சொல்லிட்டு போனாங்க. இயேசு அப்படி ஒரு ஓகே அப்படின்னு சொல்லி இருந்தா போதும், அவர் ராஜாவாய் மாறி இருப்பார். ஏன் மாறவில்லை தெரியுங்களா? அதற்கு ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்கிறது. இந்த கூட்டத்தார் வேற ஒரு காரணத்திற்காக இயேசு கிறிஸ்துவை ராஜாவாக மாற்றி விடலான்னு நம்பிட்டு வந்தாங்க. அவர் சாப்பாடு கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவரை ராஜாவாய் மாற்றி விடலான்னு வந்தாங்க. இயேசு கிறிஸ்து உண்மையிலே அவர் ராஜாதான். அவர் இந்த பூமியை ஆளுகை செய்ய போகிறவர், எருசலேமை தலைநகரமாய் கொண்டு ஆளுகை செய்ய போகிற அவர் ராஜாதான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தவறான முறையிலே அவரை ராஜாவாக இவர்கள் ஏற்றி வைக்க விரும்பினார்கள். தாங்கள் இந்த உலகத்துல விரும்புகிற பொருள்களை இவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்பதற்காக அவரை ராஜாவாய் மாற்றி வைக்க விரும்பினார்கள். இயேசு கிறிஸ்து அதற்கு ஒத்துக்கவே இல்லை. ஆனா அதே இயேசு கிறிஸ்து ஒரு நாள் ராஜாவாய் வரப்போகிறார் என்று சொன்னால் அப்ப நிச்சயமா வேற ஒரு காரணத்திற்காக அவர் ராஜாவாய் வர விரும்புகிறார். அவர் நீதிக்காக, பரிசுத்தத்திற்காக ஏங்கி இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கான ராஜாவாய் வரப்போகிறார். இதுதான் வித்தியாசம். கவர்ச்சிகரமான இயேசு கிறிஸ்து பின்னாடி ஒரு பெரிய கூட்டமே போனாங்க. போன வேகத்துல திரும்பி வந்துட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா சிலுவையை அவர் உபதேசிச்சனால. சாப்பாட்டை உபதேசிச்ச உடனே ஒரு பெரு கூட்டம் பின்னாடி போனது. ஆனால் சிலுவையை உபதேசிச்ச உடனே பாதி பேர் இல்ல, யாருமே இல்ல.
இது கடினமான உபதேசம், யார் இதை பின்பற்றுவார்கள்? ஒட்டுமொத்த கூட்டமும் ஓடிவிட்டது. 12 சீஷர்கள் மட்டும் கூட இருக்கிறாங்க. ஆண்டவர் கேட்கிறார், நீங்களும் போய்விட மனதாய் இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்ட உடனே பதில் எல்லாம் ரொம்ப அற்புதமா தான் சொன்னாங்க. ஆண்டவரே, ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் இருக்கிறதுன்னு சொன்னாங்க. அது வரைக்கும் ஆண்டவர் தியரிட்டிக்கலா சிலுவையை பற்றி பேசி கொண்டிருந்தார், தியரியா. அதனால சீஷர்களுக்கு அதனுடைய பாதிப்பு தெரியல. நாங்க கடைசி வரைக்கும் காவலிலும் சாவிலும் உங்களை நாங்கள் பின்பற்றுவோம்னு சொன்னாங்க. பிராக்டிக்கலா சிலுவை வந்தது. கடைசியில யார் மட்டும் இருந்தா? ஜீசஸ், ஒன்லி ஜீசஸ். இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் இருந்தாரு, யாருமே இல்லை. இயேசு கிறிஸ்துவை கவர்ச்சியாய் பின்பற்றி வந்தவர்கள் அடுத்த நிமிஷமே ஓடி போனாங்க. ஆனால் நாங்கள் சரியாய் பின்பற்றுகிறோம், தியரிட்டிக்கலா சரியாய் பின்பற்றுகிறோம், வேத அறிவு மட்டும் வைத்துக் கொண்டு சீசர்கள் கொஞ்ச காலம் கூட இருந்தாங்க. பிராக்டிக்கலா சிலுவை வந்த பொழுது அவங்களும் எஸ்கேப் ஆயிட்டாங்க, ஓடி போயிட்டாங்க. ஒரு சீசன் தன்னுடைய வஸ்திரத்தை எல்லாம் விட்டு விட்டு ஓடுகிறதை பார்க்கிறோம். வேதாகமத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனக்கு மானம் போனாலும் பரவாயில்லை, இங்கு நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் ஓடுகிறார். ஒருவர் இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிறார். அங்கு சாக்ரிஃபைஸ் இல்லை, அங்கு ஒரு பெரிய விலை கொடுக்க ஆயத்தமா இல்லை. Jesus is ready to pay the price. பிதாவுக்காக அந்த அவமான சின்னத்தை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமானார். சிலுவை என்பது அவமானம் அன்றைக்கு. சிலுவை என்பது அசிங்கம். சிலுவை என்பது கள்ளர்களுக்கு கொடுக்கப்படக்கூடியதான உச்சபட்ச தண்டனை. சிலுவை என்பது கேவலமான ஒன்று, எல்லாருமே தூசிக்கக்கூடிய ஒன்று. சிலுவைக்கு ஒருத்தர் போய்விட்டால் அந்த குடும்பத்தையே கேவலமாய் பேசுவார்கள். மிக மோசமான ஒரு நபரைத்தான் சிலுவையில அறைவார்கள். அந்த சிலுவையை குறித்து தான் அப்போஸ்தலனாகிய பவுல் பேசினார். நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம் என்று சொல்லும் பொழுது, இன்றைக்கு கூட சிலுவையில் அறையப்பட்ட இயேசு நமக்கு தேவையாய் தெரியவில்லை. நம்மளுடைய ஆராதனையிலே சிலுவை இல்லை, என்னுடைய ஆராதனையில சாக்ரிஃபைஸ் இல்லை, என்னுடைய ஆராதனையில எனக்கு எது பிடிச்சிருக்கோ அதுதான் இருக்கு, எது எனக்கு மனசுக்கு நிம்மதியை தருதோ அதுதான் அந்த ஆராதனையில இருக்கு, என் கண்களுக்கு எது கவர்ச்சியா இருக்கோ அதுதான் ஆராதனையாய் மாறி இருக்கிறது. ஆராதனையில இப்படி பேசுவதை கேட்க முடியலையா? அப்ப என்ன செய்வோம்? நல்லா புகை மூட்டத்தோடு பாடல்களை பாடுவோம், டான்ஸ் ஆடுவோம் என்று சொல்லும் பொழுது அங்கு அது மனசு பிடிச்சிருக்கு, சாக்ரிஃபைஸ் இல்லை. சாக்ரிஃபைஸ் என்பது அது கஷ்டமான ஒண்ணு, அது விரும்பப்படாத ஒண்ணு, வேதனையான ஒண்ணு. நம்முடைய ஆராதனை எப்படிப்பட்டதா இருக்கிறதா? இயேசு கிறிஸ்து தன்னுடைய பணத்தை கொடுத்திருந்தால் பிதா மகிமைப்பட்டிருப்பாரா? அவரே சொல்லுகிறார், இவைகள் எல்லாம் என்னுடையது, நீங்கள் எதை கொண்டு வந்து எனக்கு கொடுப்பீங்க? ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள், திராட்சை ரசங்கள், இவைகள் எல்லாமே நான் படைத்தவைகள், நீங்கள் எதை கொண்டு வந்து கொடுக்க முடியும்? இவைகள் எல்லாம் என்னுடையவைகள் என்று சொல்லுகிறார். ஆனால் நீங்கள் கொடுக்கக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான், உங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம். அதை மாத்திரம்தான் தேவன் தனக்கென்று எடுத்துக்கொள்ளாம சுதந்திரமாய் உங்கள் கரங்களில் கொடுத்திருக்கிறார். மற்ற எல்லாமே அவருடையது. அவர் சொன்னா கேட்கும். அப்படித்தான் தேவன் படைத்திருக்கிறார்.
ஆனால் மனிதனை மாத்திரம் அவருடையதா இருந்தாலும் கூட நமக்கு சொந்தமாய் நம்மை கொடுத்திருக்கிறார். சுதந்திரவாளியாய் விட்டு விட்டார். சுதந்திரமாய் முடிவெடுக்கக்கூடிய ஒரு திறனை எனக்கு கொடுத்திருக்கிறார். நாம நம்மை தேவனுக்கு ஒப்பு கொடுப்பதை தேவன் விரும்புகிறார். இதை கொடுப்பது மட்டும்தான் புத்தியுள்ள ஆராதனை. இப்படிப்பட்ட ஆராதனையைத்தான் நாம் செய்ய வேண்டியிருக்கிறது.